Welcome to Alex Pandian 8765 YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பூசணிக்காய் மோர் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு குண்டால பூசணிக்காய் எடுத்திருக்கோம். இப்போ கல்லுப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 2 ஸ்பூன், 2 பச்சை மிளகாய், தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வேக வச்சுக்கலாம்.
பூசணிக்காய் வெந்துட்டுருக்குங்க. அடுத்து மோர் குழம்புக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம் வாங்க. மோர் குழம்புக்கு மசாலா அரைச்சிக்கலாம் வாங்க. தேங்காய் அரை மூடி, ஜீரகம் 1 ஸ்பூன், ஒரு பல் பூண்டு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம் இதை நைஸாக. வாங்க பூசணிக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சுங்க. இப்போ அரைத்த தேங்காய் விழுதை உள்ளே ஊற்றிக்கலாம். தேங்காய் விழுதை ஜாடியை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். இது கொதிக்க விடக்கூடாதுங்க, கிண்டிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா திரிஞ்சிரும், டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த மோர் குழம்புக்கு 2 பாக்கெட் தயிர் இந்த கட்டி கட்டியாக இல்லாமல் மிக்சியில் போட்டு ஒரு க்ரஷ் சுற்றிக்கலாங்க. இப்போ கட்டி கட்டியாக இல்லாமல் ஒன்று போல் அரைஞ்சிருச்சுங்க. தயிர் கட்டி இல்லாமல் மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி வச்சுருக்கோங்க. அதை இப்போ மோர் குழம்புக்குள்ளே ஊற்றலாம். இது கொதிக்க விடக்கூடாதுங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. வாங்க குழம்ப தாளிச்சுக்கிறாங்க. கடாயில் ஆயில் 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
அடுத்து கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அடுத்து வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அது வெடிக்கட்டுங்க. வெடிச்சிருச்சுங்க. இப்போ வரமிளகா போட்டுக்கலாம். 2 வரமிளகா. அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதை எடுத்து மோர் குழம்புக்குள்ளே ஊற்றிக்கலாம். வாங்க, இப்போ மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதாங்க நாங்கள் யூடியூப் சேனலில் மொத மொதல் மோர் குழம்பு செஞ்சுருக்கோம். இதை நாங்கள் செஞ்சது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.